இப்போ இந்த பகுதிக்கு வாங்கோ, ரெண்டாவது மூணாவது வசனங்கள். இதில் என்னைக்குண்டா மனிதர்கள் நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம் என்று சொன்னால் அதோட சரி, அல்லாஹ் தஆலா அதுக்கு அங்கால் ஒன்றும் கேட்க மாட்டான், நாவால சொல்லிட்டா போதும், நாவால சொல்லிட்டா போதும் என்று இருக்குதா? அப்படியா எந்த சோதனையும் வராது என்று மனிதர்கள் நினைக்கிறார்களா அப்படின்னு சொல்லு சொல்லிட்டு பின்னால் சொல்லிக்கிறா. அப்படி இல்லை, முன்னால் வாழ்ந்த சமூகங்களையும் அல்லாஹ் இப்படி ஈமான் கொண்டோன்னே நிறைய சோதனைகளை கொடுத்துருக்கிறான். அதேன் அந்த சோதனைண்டா இவன் உண்மையாக ஈமான் கொண்டன்னு சொன்னது உண்மையா அப்படி பொய்யா என்று பார்க்கறது. இந்த ஆயத்தில் கருத்து அதான். சரி, இப்போ நாங்கள் கொஞ்சம் விளக்கமாக இதை பார்ப்போமே. இது பாருங்க, ஈமான் என்பது நாக்கால சொல்கிற வெறும் வார்த்தை அல்ல. முதலாவது கருத்து இதுதான். ஹசிபன் நாசு ஐய கூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். எந்த விதமான சோதனையும் இல்லாமல் நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம் என்று சொல்வதோடு மனிதர்கள் விடப்படுவார்கள் என்று நினைக்கிறார்களா? அப்போ கருத்து என்ன? ஈமான் என்றது வெறும் நாவால சொல்கிற வார்த்தை அல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று வாயால் சொல்லிட்டா சரி தப்பிட்டோம், இப்போ சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்று மனிதர்கள் நினைக்கிறார்களா? சோதனை ஒன்று வராமல் தப்பிட்டோம்னு நினைக்கிறார்களா? அப்படி இல்லை என்று சொல்லு. சரி, அப்போ என்ன குர்ஆன் சொல்லுதுண்டா இங்க அந்த லா யுஃப்தனூன் என்று சொல்ல பாருங்க. லா யுஃப்தனூன் ஆயத்தில் வஹும் லா யுஃப்தனூன், அது ஃபித்னா என்று சொல்லுது. எங்களுக்கு கொஞ்சம் பரிச்சயமான சொல், கொஞ்சம் பிள்ளையா விளங்கியிருந்தாலும் ஃபித்னாக்கு எங்கள்கிட்ட ஒரு ஜாய் கருத்து உண்டு, அந்த கருத்து இல்லை, ஆனாலும் அந்த சொல்ல உங்களுக்கு தெரியும் ஃபித்னா என்று சொல். சரியா? குர்ஆன் வந்து இந்த பாருங்க, இபுத்திலா என்று ஒரு சொல்ல பாவி அல்லது பலா என்ற ஒரு சொல்ல பாவி. உதாரணமா அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும், உங்களை சோதிப்பதற்காக அல்லாஹ் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். சூரத்து தபாரக்கையில் முல்குல. அதே கருத்தில் சூரத்து அல் கஹ்ஃபுல நாங்கள் நேரத்தோட பார்த்தோம். இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தல்லஹா லினபுலுவஹும், அவர்களை நாங்கள் சோதிப்பதற்காக பூமியை நல்ல கவர்ச்சியாக ஆக்கி வச்சிருக்கோம். அப்போ இபுத்திலான்னு சொல்ல அல்லது பலா என்று சொல்ல இல்லை குர்ஆன் பாவிச்சிருக்கு. இங்கே அந்த சொல்ல பாவிக்காம ஃபித்னா என்று சொல்ல பாவிச்சிருக்கு. வஹும் லா யுஃப்தனூன், அவர்கள் சோதிக்கப்பட மாட்டார்கள். வார்த்தையால் மட்டும் ஈமான் கொண்டுட்டேன்னு சொன்னால் போதும் என்று மனிதர்கள் நினைக்கிறார்களான்னு சொல்லு. அப்ப ரெண்டு சொல் ரெண்டு சொல்லும் ஏன் அல்லாஹ் இப்படி பாவிச்சான்னு எடுத்து நாங்கள் பார்ப்போம். இந்த இபத்திலாண்டால் இந்த ஒரு கருத்து மட்டும்தான் கேட்கிறேன், சோதனை என்ற கருத்து மட்டும். சரியா? சோதனை என்ற கருத்து மட்டும்தான் இபத்திலாண்டு சொல்லு கேட்கிறது. ஃபித்னா என்ற சொல்லுக்கும் இந்த கருத்தெல்லாம் இருக்கிறது. சோதித்தல், புடம் போடப்படல், கொள்கையை விட்டு விலகல் என்ற கருத்தெல்லாம் இருக்கு. அரபு மொழியில் இந்த ஃபத்தனா என்ற சொல்ல பாவிச்சா அந்த தங்கத்தை புடம் போடுறேன்னு சொல்கிறேன், தங்கத்தை அந்த புடம் போடுறேன்னு சொல்கிறது ஓ நெருப்பை வச்சு அந்த மேலே வறுமையாட ஊத்தையெல்லாம் மேலே வந்துடும். அதுக்கு அரபு மொழியில் ஃபத்தனான்னு சொல்கிறேன்.
ஃபத்தனை என்று சொல்ல அப்படி பாவிக்கிறது. சரியா? ரெண்டாவது பாவிக்கிற ஒரு கொள்கையை விட்டு விலக செய்கிறதுக்கு தண்டிக்கிறது, கடுமையாக கொடுமைகளில் ஈடுபடுத்துறது, அதுக்கும் இந்த சொல்ல பாவிக்கிறது. ஒரு ஆளுக்கு அநியாயங்களை செஞ்சு அவருக்கு நிறைய தண்டனைகளை கொடுத்து ஒரு மாதிரி ஆளை அந்த அவர் கொண்டிருக்கிற கொள்கையை விட்டு விலக செய்கிறது, அதுக்கும் இந்த சொல்ல ஃபித்னா என்று சொல்ல பாவிக்கிறது. கவர்ச்சி என்ற சொல், அதுக்கும் ஃபித்னா என்று சொல்ல பாவிக்கிறது. இன்னம்மா அம்பாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய செல்வங்களும் பிள்ளைகளும் உங்களுக்கான சோதனை பொருட்கள். இந்த கருத்து என்னடா, உங்களை விலக செய்யும். அது பிள்ளைகளும் அந்த அந்த செல்வமும் உங்களை கொள்கையை விட்டு விலக செய்யும். அப்படியான ஒரு கவர்ச்சி பொருள். இந்த கருத்தெல்லாம் ஃபித்னா என்ற சொல் காட்டும். ஒரு கவர்ச்சி பொருள் ஏதோ ஒரு காரணத்தால் கவர்ச்சியை காட்டியோ அல்லது தண்டனையை கொடுத்தோ ஆளை கொடுமைப்படுத்தியோ கொள்கையை விட்டு விலகச் செய்தல், அதுக்கு இந்த ஃபித்னா என்ற சொல்ல பாவிக்கிறது. குர்ஆன்ல சூரத்துல் பக்ரால் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல் ஒரு ஆயத்து. அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், கொலை செய்கிறதை விட பயங்கரம் ஒரு ஆளை கொள்கையை விட்டு விலகச் செய்வதற்காக கொடுமைகளை கொடுக்கிறது, கொடுமைகளை செய்கிறது. அதுனா ஃபித்னான்னு சொல்லித்தான் பாவிக்கிறது, பாவிச்சிருக்க குர்ஆன். அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், அதுதான் இந்த ஃபித்னான்னு சொல்லுக்கு பொருள். விளங்க அந்த ரெண்டு சொல்லும். இது ஒரு பொது சொல். சோதனை அந்த கருத்தை மட்டும் காட்டும். இது என்ன சோதனைன்னு காட்டும். ஃபித்னான்ற சொல்ல என்ன சோதனைன்றது காட்டும். காட்டி என்ன சொல்லுமாண்டாது, கொள்கை விட்டு விலகச் செய்வதற்கு அது காரணமாக இருக்கும். ஒரு மனுஷன் குறிப்பிட்ட கொள்கையில் உறுதியாகிக்கிறான்னு பார்க்கறதுக்கு, அவனை புடம் போடுறதுக்கு இன்னொரு மாதிரி சொன்னால் சோதனையில் கொடுக்கும். அப்போ நாள் புடம் போட்டு வரும். அவன் டீக்கிற அந்த பலவீனங்கள் எல்லாத்தையும் களைஞ்சி, ஆசைகள் அதெல்லாம் களைஞ்சி வரணுமெண்டா அந்த தங்கத்தை புடம் போடுற மாதிரி இவரையும் போட்டு எடுக்கும் இல்லையா? ஓ, இப்போ நீங்கள் அந்த சுவரில் ஒரு ஆணி ஒன்று அடிக்கிறீங்க, சரியாக உள்ளு போய்க்கான்னு பார்க்க என்ன செய்வீங்க? கொஞ்சம் ஆட்டி பார்ப்பீங்க இல்லையா? ஆட்டி பார்த்து மறுபடியும் தட்டி செய்யும். அப்படிக்கும் ஆட்டி பார்க்கும். அப்பான்னு உறுதியாக ஆள் ஈக்கிறாரான்னு விளங்கும் கொள்கையில். அதுதான் சோதனை. சோதனைன்னு சொல்கிற கருத்து இந்த ஃபித்னான்னு சொல்லும் கருத்து இதுதான். இப்போ அல்லாஹ் இங்கே சொல்ல வாரேன்டா, ஈமான் கொள்றன்றது ஒரு வார்த்தை இல்லை. சோதனைகளின் போதும் ஒரு ஆள் இந்த கொள்கையில் அல்லது அந்த மார்க்கத்தில் நிலைச்சாதான் அவர் உண்மையாக ஈமான் கொண்டவர் ஆகிறார். அப்படி ஒரு சோதனை வராமல் ஈமான் ஒன்று இல்லை. மனிதர்கள் நினைக்கிறார்களா, சோதிக்கப்படாமல் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்வதோடு விடப்படுவார்கள் என்று நினைக்கிறார்களா சொல்லிட்டு அங்கால உலக்கத்து ஃபதன் அல்லதீன மின் கபடி, முன்னால் வாழ்ந்த ஆக்களை நாங்கள் நிறைய சோதித்தோம். ஏன் இந்த சோதனைனா சொன்னது உண்மையாண்டு பார்க்கறது அல்லது பொய்யை சொன்னாண்டு பார்க்கறதுக்கு தான் இந்த சோதனை. இந்த அல்லாஹ் எங்கே சொன்னான். சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் இதை பார்ப்போமே, சோதனையை பற்றி கொஞ்சம் விளங்க பார்ப்போம் நாங்கள் என்னன்ட்டு. சோதனை பல வகை. அல்லாஹ் இங்கே சொல்கிற சோதனை இந்த சொல்கிறது குர்ஆனில் ப வேறு இடங்களில் எல்லாம் வாரத்தை வச்சு திரட்டி எடுத்தால் இதெல்லாம் சேர்ந்து வரும். இங்கே வாரதெல்லாம் சேர்ந்து வரும். நாங்கள் மூணாக உடச்சி சொல்லிருக்கோம். ஒன்று, அல்லாஹ்வுடைய பாதையில் வார துன்பங்களும் கஷ்டங்கள்.
இல்லையா? அல்லாஹ்வுடைய பாதையில் போகிற நேரத்தில் வர நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஒன்று குறிக்கும். அது அந்த துன்பங்கள் கஷ்டங்களின் போது என்ன செய்யலாம்டா, சில நேரம் அவர் விட்டுட்டு பாஞ்சிடலாம் இல்லையா? ஓ, அதான் ஃபித்னான்னு சொல்கிறது ஒன்று. ரெண்டு, குடும்பத்தால் சோதனைக்கு உட்படுதல். அப்படின்னா விளங்குதா என்ன? குடும்பத்தால் சோதனைக்கு உட்படுதல் என்னது? புள்ளகள், வைஃப் எல்லாம் பார்க்குற நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் போகிற வேலை செய்யும், பொருளாதார ரீதியாக பலமானதுக்கு பிறகு வேலை செய்யும் அன்று குடும்பம் சொல்லாமல் சொல்லும் இல்லையா? சொல்லாமல் சொல்லும், ஒய்ஃபும் பிள்ளைகளும் சொல்லாமல் சொல்லுவா, கொஞ்சம் நல்லா எங்களை பொருளாதார ரீதியாக பலப்படுத்திட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் புறவு பார்ப்போம். புறவு பார்க்குறதுக்கு ஆள் வயசு அதோட நீ அவ்வளோதான் எல்லாம் முடிச்சு அப்படித்தானே? பிள்ளைகளை அந்த பொருளாதார ரீதியாக ஒரு ஆள் பலமாகிறதுக்கு எப்படியுமே ஒரு நல்ல ஒரு காலம் ஒன்று போகும். அப்போ இது ஒரு சோதனை. பிள்ளைகளும் குடும்பம், இன்னொரு மாதிரி சொன்னால் குடும்பம் ஒரு கடுமையான சோதனை உண்மையில். ஒரு மனிதனும் அல்லாஹ்வுடைய பாதையில் நிலைத்து நிற்பதற்கு அது ஒரு பெரிய ஒரு சோதனை. எங்களை மாதிரி சமூகங்களுக்கு அது உண்மையிலே அடிப்படை சோதனை. எங்களை மாதிரி சமூகங்களுக்கு அப்படின்னா இப்போ ஒரு ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கணுமெண்டா முதல்ல அறிவுண்டோணுமே, இஸ்லாமிய அறிவு முதலா ஸ்டெப் அதுதான் இஸ்லாமிய அறிவு. இஸ்லாமிய அறிவை தேடுறேன்டா எங்களுக்கு வேறு வழி இல்லை. புத்தகங்களை வாசிக்கிறது, இந்த ஸ்பீச்சுகளை கேட்கறது, இதில் தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா எங்களுக்கு ஸ்கூலில் ஏன் கிரேட் ஒன்னிருந்து ஓ லெவல் வரையும் ஒரு சின்ன சிலபஸ் ஒன்று இருக்குது, இஸ்லாம் சிலபஸ். அதால் இஸ்லாத்தை பெருசாக படிச்சு கொள்ளலாமா? ஏலா, சின்ன அளவு தான் படிக்கலாம். அப்போ ஒரு ஆள் என்ன செய்யணும்னா அதுக்கு கொஞ்சம் ஈடுபாடு காட்டுவோம். அந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி அதுக்கு டைம் ஒன்று எடுத்து வாசித்து சிந்தனை அப்படியே விளங்கிக் கொள்ளும். எத்தனை பேர் செய்வாங்க இதை? இந்த இந்த ஃபித்னத்துல் மாலி உல் வலத், அதாவது இதை தேடுறது, செல்வத்தை தேடுறது, பிள்ளைகளுக்கு இந்த உள்ள பொருளாதார பலத்தை உருவாக்குறது, இது எல்லாத்துக்கும் டைம் போக மிச்சமுள்ள டைமில் தான் இந்த வேலையை செய்யும். நான் சொல்கிற உங்களுக்கு நல்லா விளங்கும், எல்லாருக்கும் அனுபவம் அது. எனவே இஸ்லாத்தை படிக்க எங்களுக்கு டைம் இல்லை. ரெண்டாவது, அந்த புத்தகங்களை வாசிக்க செலவழிக்கவும் போகணுமே இல்லையா? செலவழிக்கவும் போகணும். புத்தகமும் கொஞ்சம் விலை கூட, ஐநூறுரூவா, சில நேரங்கள் ஆயிரம் ரூபா அப்படி கணக்கில் இருக்கு. அப்போ இவருக்கு இவரோட பட்ஜெட்டில் அது போட்டி இல்லை, போட்டி இல்லை தானே. பட்ஜெட்டில் எல்லாமே இருக்கும். இறைச்சி வாங்குறது, கோழி வாங்குறது, மீன் வாங்குறது, முட்டை வாங்குறது, திரும்ப காய்கறி வாங்குறது, திரும்ப அரிசி வாங்குறது, எல்லாமே இருக்கும். அதில் ஒரு விஷயமா வராது. மாதத்துக்கு ரெண்டு புத்தகம் வாங்குறேன்னு வராது. மாதத்துக்கு ரெண்டு புத்தகம் வாங்கினா ஒரு ரெண்டாயிரம் ரூபா, சில நேரங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா, சில நேரங்கள் ஆயிரம் ரூபா போயிடும். அப்போ அதுக்கு ஒதுக்கல இவர். மேலதிகமாக மிஞ்சினா யோசிக்கலாம், அதுவும் யோசிக்கலாம் தான், வாங்குறதில்ல. மேலதிகமாக மிஞ்சினா யோசிக்கலாம் தான் இருக்கும். நிறைய பேர் வாழ்க்கை அமைப்பு இதுதான். அப்போ அந்த பணமும் இந்த டைம் எடுக்கிறதும் ஒரு பெரிய ஒரு சோதனை. இது முதல். ரெண்டாவது என்னது? வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தன் ஆன்மீக ரீதியாக வளர்த்துக்கொள்ளணும். இது ரெண்டாவது. இதுவும் இந்த ரெண்டுட சோதனையாலே, செல்வத்திலையும் பிள்ளைகளையும் சோதனையாலேயும் இது மேல. இது எப்ப இந்த யோசனை வாரண்டா, காட்டு போ கிட்ட மௌத்தாக கிட்ட ஐம்பது வயசு பிந்தினா வணக்க வழிபாடுகள் இயல்பாக ஒரு ஈடுபாடுன்னு வர வந்த பயத்தில் சாகணும். ஆனால் உடம்பு ஒத்துழைக்காது நேற்று இல்லையா? வயசு போயிட்டோன்னே உடம்பு வருத்தங்கள் கூட்டுறதானே, ஒன்றா உடம்பு ஒத்துழைக்காது. ஆளினே அது பிறகு தன்னை அப்படி வளர்த்து கொள்றன்றது சரியான கஷ்டம். இதை நான் சொல்ல வரேன்டா, இதுக்கெல்லாம் மெயின் காரணம் சுற்றி இருக்கிற பிள்ளைகளும் காசி பணம் பணம் சம்பாதித்தல் என்ற வேலையும் பிள்ளைகளை வளர்க்குற என்ற வேலையும் சேர்ந்து இது எங்களுக்கு பெரிய ஒரு சோதனையாக பாரு. இதோ திரும்ப மூணாவது, அதான் ஆகவே பெருசு ஆகவே கடுமையானது கடைசி மூணாவது மனோ இச்சை, உலக தேட்டங்கள். மனோ இச்சை ரெண்டு வகை. ஒன்று வெறுமனே சாப்பாடு, உடம்புக்குரிய ஏனைய தேவைகள், அது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று இருக்குது, உலகத்தில் செல்வாக்கு, அதிகாரம், அந்தஸ்து, இதுகள் இன்னொரு பகுதி. அப்போ உலகத்தில் செல்வாக்கு பெறவும் அதிகாரம் பெறவும் அந்தஸ்தை பெறுவதற்கும் மனிதர்கள் கடுமையாக உழைப்பான் இல்லையா? அதை தேடி திரிவா. அப்போ எனவே அந்த நேரத்துக்கு என்ன செய்யும் என்றால் அந்த அந்த ஒழுங்குல போகிற நேரத்தில் அவருக்கு தன்னை கண்டிப்பாக இஸ்லாமிய ரீதியாக நிலப்படுத்திக் கொள்வது சரியான கஷ்டம். இதுதான் அல்ல, அதில் நிறைய பேர் தோல்விதான். நானும் நீங்களும் பல தோல்விகளில் விழுந்திக்கிறோம். அப்ப அந்த வசனம் இருக்குதானே, அஹசிபன் நாசு ஐய கூலு ஆமன்னா அயுத்ரக்கு ஐய கூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். இந்த சோதனை எல்லாருக்கும் உள்ளது. அதாவது அல்லாஹு தாலா உலகத்தை படைச்சி மனிதர்களை படைச்சி இந்த சோதனைக்குள்ளாலாம் போட்டிக்கிறான். அவனோட ஈமானோட அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று வாழ்றானண்டா இந்த பெரிய ஒரு சோதனைக்குள்ளாலாம் போட்டிருக்கிறான். ஆனால் மனிதர்கள் பலருக்கு இந்த ஈமான் என்றது ஒரு நாவால சொல்கிற வார்த்தை மாதிரி விளங்கிட்டு இருக்கிறார். அப்படி சொல்லிட்டா தப்பு இல்லாமல் சொல்லி விளங்கிட்டு இருக்கிறான். இந்த சோதனையிலெல்லாம் வெல்லோணும், நான் எப்படி வெல்றேன்னு திட்டமிட்டு கவனமாக போகணும். அதுதான் இந்த ஆயத்து எங்களுக்கு சொல்ற சொல்லுது. அது அடுத்த துண்டு எப்படி இருக்குது என்றால், ஃபலையாலமல்லாஹுல்லதீன சதக்கு ஒலையாலமன்னல் காதிபீன். அல்லாஹ் உண்மை பேசினது யார்? நான் ஈமான் கொண்டேன்னு சொன்ன விஷயத்தில் உண்மை பேசினது யார், பொய் சொன்னவன் யார் என்று விளங்கிக் கொள்வதற்காகத்தான் இதை செஞ்சது. அறிந்து கொள், அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக சொல்ல பாவிச்சது. அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக பாவிச்சது. சரியா? இப்போ நீங்கள் அதில் அந்த ரெண்டு சொல்லையும் பாருங்களேன். ஃபலையாலமல்லாஹுல்லதீன சதக், உண்மை சொன்னவர்கள் யார் என்று அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக. உண்மை சொன்ன கருத்து என்ன? அந்த ஈமான் கொண்டாடி சொன்னதானே முன்னால. இந்த ஈமான் கொண்டாடி சொன்னதுல உண்மையா ஈமான் கொண்டாடி சொன்னது யார்? அதை எப்படி விளங்குற? உண்மையா ஈமான் கொண்டாடி சொல்றத எப்படி விளங்குற? செயலால தான் விளங்கும் இல்லையா? இந்த மாதிரி சோதனைகளுக்கு உட்பட்டு அப்படியான சோதனை இருந்தும் அவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப வாழ்ந்தாரா என்றதெல்லாம் என்றதுதான் சோதனை. இந்த அறிஞ்சு கொள்றது வாயால் அறிஞ்சு கொள்ளையில ஒரு நாள் செயல்கள் அந்த சொல்லுக்கேற்ப இருக்கிறதுவா என்றதுதான் சதக்கு என்ற கருத்து. காதிபீன் என்றா அதுக்கு மாற்றமாக வாழ்றது. வாயால் சொன்ன நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறேன், மறும நாளை நம்பிக்கிறேன், நான் அல்லாஹ் சொன்னால் அதுக்கு மேலே இந்த இந்த வாழ்க்கையில் வேறு கருத்துக்கு இடமே இல்லைன்னு தான் வாயால். ஆனால் அவர் வாழ்க்கை அமைப்பு எப்படின்னா நேரே மறுபக்கம் தான் வாழ்வார். இந்த சோதனையெல்லாம் தோத்து, மனோ இச்சையத்தையும் தோத்து, உலகத்திட்டங்களுக்கு முன்னாலேயும் தோத்து, குடும்ப வாழ்க்கையிலையும் தோத்து தோத்துன்னு நான் சொல்ல வரேன். அந்த அல்லாஹ்வுடைய பாதையில் வாழாமல் போயிட்டார். அப்போ காதிபீன் என்ற கருத்தாது விளங்குதா? அதான் கருத்து. ஹைர். அப்போ ஆனால் அந்த வசனம் எப்படி பாய்ச்சிருக்குன்னா அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காகன்னு பாய்ச்சிருக்கு. அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே, மறு செயலை பார்த்தா அல்லாஹ் விளங்குவான். படைச்ச நேரமே அல்லாஹ்வுக்கு தெரியும் இவன் எப்படி வாழுவான்னு சொல்லி. அல்லாஹ் ஏன் அந்த அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக பாவிச்சான் இந்த மூணு காரணம். ஒன்று, பகிரங்கமாக மனிதன் செய்வதைத்தான் அல்லாஹ் விசாரிக்கும். அல்லாஹ் உள்ளத்தில் இருக்கிறத வச்சு விசாரிக்கிறதில்ல. உள்ளத்தில் கொஞ்சம் அங்கிஞ்சிக்கு மோசமான எல்லாம் எண்ணமெல்லாம் வரும், அது செயலாக மாறினா தான் அல்லாஹ் விசாரிப்பான். விளங்குதானே? உலகத்தில் செயலாக மாறினா தான் அல்லாஹ் விசாரிப்பான். அந்த கருத்தை தான் அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக சொன்னால் அதுதான். அல்லாஹ் ஈமான் கொண்டு வச்சு உலகத்தில் நிறைய சோதனைகளை கொடுத்து இப்போ எப்படி நடந்து கொள்றான் அதை வச்சு தான் அல்லாஹ் மனுஷனை தண்டிப்பான், அல்லது இந்த பரிசுகள் கொடுப்பான், வெகுமதி கொடுப்பான், கூலி கொடுப்பான், நல்ல கூலியை கொடுப்பான். இப்போ அது ஏனென்றா அதனிருந்து நாங்கள் என்ன விலகிக் கொள்வோம்டா, ஒன்று அது அல்லாஹ்வுடைய அருள். மனசுக்கு வாரத்தையெல்லாம் தண்டிச்சா யாருமே தப்பையெல்லாம் போயிடும், வந்துட்டு வந்துட்டு போகும் மனசுக்கு இல்லையா? பெருமை வந்துட்டு போகும், பொறாமை வந்துட்டு போகும், ஒரு குரோத உணர்வு ஒன்று வந்துட்டு போகும், இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போகும். அது அது உள்ளத்தில் நிலைச்சால் அல்லது அதை செயலாக்கினா தான் அல்லாஹ் தண்டிப்பான், இல்லாட்டி தண்டிக்க மாட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய அருள் முதலாவது. ரெண்டு, அது அல்லாஹ்வுடைய நீதி. இந்த உள்ளத்தில் உள்ளத்துக்கெல்லாம் மனுஷனை தண்டிச்சா அல்லாஹ் மனுஷன் உள்ளத்தை படைச்சிக்கிற அந்த மனோ இச்சைக்கு கொஞ்சம் இழுபட்டு போகிற மாதிரி தான். அப்போ தண்டிச்சா அவ்வளோ நல்ல இல்லை. அது அல்லாஹ்வுடைய நீதி அது காட்டும். நீ உன் மனசுல வாரத்துக்கெல்லாம் நான் தண்டிக்கல, நீ அதை உறுதியாக நினைச்சி செயல்லையும் கொண்டு வந்தா தான் நான் தண்டிப்பேன்னு சொன்னது உண்மையில அல்லாஹ்வுடைய நீதியை காட்டும். கடைசிக்கு என்ன காட்டுமெண்டா, முக்கியமாக எல்லாத்தையும் விட முக்கியமாக இது ஒரு பயிற்றுவித்தல். மனுஷனை அந்த சோதனைக்கு உட்படுத்தினாத்தான் புடம்போடப்படுவான். நல்லா அழகாக பயிற்றுவிக்கப்பட்டு நல்லா வருவான். அப்பதான் சோதனைக்கு உட்பட்டாதான் அப்படி வருவான். ஒரு சோதனையும் இல்லாமட்டால் உடம்பால அவன் கஷ்டப்பட்டு, மனசால கஷ்டப்பட்டு, அறிவால கஷ்டப்பட்டாதான் அவன் ஒரு நல்ல மனுஷனாக, தரமான ஆளாக மாறும். அதை தரப்படுத்தணும் என்றால் இந்த பயிற்சியாக முக்கியம். எனவே அந்த வகையில தான் அல்லாஹு தாலா மனிதர்களை இந்த ஒழுங்குல படைச்சிருக்கிறார். இந்த ஒழுங்குல படைச்சு வைக்க காரணம் அல்லாஹு தாலா அதுதான். அப்ப எனவே இந்த ஃபலையாலமன் அல்லாஹுல்லதீன ஆமனு சதகு ஒலையாலமன்னல் காதிபீன், அல்லாஹ் வெளிப்படையில மனிதர்கள் செயற்படுவதை பார்ப்பதற்காக தான் இந்த சோதனையை வச்சிருக்கிறார். அது இந்த அருளாகவும் நீதியாகவும் பயிற்றுவித்தலாகவும் அமைகிறது என்று நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்.